அனைவருக்கும் வணக்கம். kannitamil padasalaiக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு பாடப்பகுதியில் உள்ள இலக்கணம் இறைச்சி பொருளை மட்டும் பார்க்கலாம். இறைச்சி பொருள். இறைச்சி பொருள் உள்ளுரை போன்றே இறைச்சி என்பதும் அகப்பாடல்களில் வருகின்ற மற்றொரு உத்தியாக இருக்கிறது. உள்ளுரை உவமம் எப்படி இடம்பெற்றதோ அதுபோல இறைச்சி பொருள் என்பதும் இந்த அகப்பாடல்களில் அதிகமாக இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியாகும். இதுவும் குறிப்பு பொருளில் வரக்கூடியதான். இதுவும் ஒரு குறிப்பாக வைத்து சொல்லக்கூடியதான். வெளிப்படையாக சொல்ல முடியாத ஒரு செய்தியை மறைத்து வச்சிருப்பாங்க. இறைச்சியில் பிறக்கும் பொருளுமாறுளுமே திறத்தியல் மருங்கின் தெரியுமோர்க்கே அப்படிங்கிறது தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகார நூற்பா 36. இருத்தல் என்றால் தங்குதல் என்று பொருளாகுமா? இருத்தல் என்றால் தங்குதல் என பொருள்படும். உரிப்பொருளோடு நேரடி தொடர்பில்லாத குறிப்பு பொருளை இறைச்சி என்று சொல்லலாம். உரிப்பொருள்களோடு நேரடியாக தொடர்பு இல்லாமல் இருக்கக்கூடிய குறிப்பு பொருள் தான் இறைச்சி என்று சொல்லலாம். உரிப்பொருள் உள்ளுரையோமத்தில் கருப்பொருள்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உரிப்பொருள். உரிப்பொருள்லாம் இருத்தல், இரங்கல், ஊடல் அப்படின்னு இடம்பெறுது இல்லையா ஒவ்வொரு திணைக்கும். அந்த மாதிரி அந்த உரிப்பொருளோடு நேரடியாக தொடர்பில்லாத ஒரு குறிப்பான ஒரு பொருளை வைத்து சொல்லப்படுவதுதான் இங்கே இறைச்சியாக இடம்பெறுகிறது. இதை வடமொழியினார் குறிப்பிடுகின்ற துணிக்கு இணையானதாக இருக்கிறது. இந்த இறைச்சி பொருள் அகப்பாடல்களில் மட்டுமே வரும். இந்த இறைச்சி பொருள் எங்கே இடம்பெறும்? அதாவது அகப்பாடல், அதாவது தொனி என்பது வடமொழியார் குறிப்பிடக்கூடிய தொனிக்கு இணையானதுன்னு சொல்லலாம். அந்த தொனி என்பது அகப்பாடலே இடம்பெறும், புறப்பாடலே வரும். ஆனால் இறைச்சி என்பது அகப்பாடலில் மட்டும்தான் இடம்பெறும், மற்ற பகுதியில் இடம்பெறாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நசைபெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிபசி களைய பெருங்கை வேளம் மென் சினையாம் பொழிக்கும் அன்பினதோழியவர் சென்ற ஆறே என்று குறுந்தொகை பாட்டு 37வது பாட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த செய்திக்குண்டான பாடலை பார்த்துருவோம். இங்கே படம் கொடுத்துருக்குறாங்க. அந்த செய்தி பார்த்துட்டு இங்கே வந்துடுவோம். சரிங்களா? அப்படியே பாருங்கள், ஒரு தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது, அதை நம்ம பார்த்துருவோம். கவிஞர் தெரியாத பொருள் ஒன்றை தெளிவாக விளக்குவதற்கு தெரிந்த பொருளை உவமையாக பயன்படுத்துவார். கவிஞர் தெரியாத பொருள் ஒன்றை தெளிவாக விளக்குவதற்கு, பாருங்களேன், ஒரு தெரியாத ஒரு பொருள் இருக்குது, அந்த தெரியாத பொருள் ஒன்றை தெளிவாக விளக்குவதற்கு ஒரு தெரிந்த பொருளை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு பிறகு தான் என்ன சொல்லலாம், உவமையாக பயன்படுத்துவார். வெளிப்படையாக பொருள் கூறினாலும் அது ஓமை. ஓமைக்குள் மற்றொரு பொருளை குறிப்பாக உணர்த்தினால் அது உள்ளுரை ஓமையாகும். பாருங்க, வெளிப்படையாக பொருள் கூறினால் அது ஓமை. வெளிப்படையாக இது போல இது அப்படின்னு சொல்லிட்டு அது பேர் ஓமை. ஓமைக்குள் மற்றொரு பொருளை குறிப்பாக வைத்தினால் அது பேர் உள்ளுரை ஓமை. வேற்று வெளியில ஒரு பொருள் இருக்கும், உள்ளுக்குள்ளே இன்னொரு பொருள் இருக்கும். அப்படி இருந்தால் அதுக்கு பேர் என்னது? உள்ளுரை ஓமம். வெளிப்படையாக பொருள் இருந்தால் ஓமை, ஓமைக்குள் மற்றொரு பொருளை குறிப்பாக உணர்த்தினால் அதுக்கு ஒரு உள்ளுரை ஓமம் என்று சொல்லலாம். இப்போ குறிப்பு பொருளுக்கும் மேலும் ஒரு குறிப்பு பொருள் அமைந்திருக்குமானால் அது இறைச்சி ஆகும். குறிப்பு பொருளுக்குள்ள இன்னொரு பொருள் இருக்கும், அப்படி இருந்தால் அதுக்கு பேர் என்னது? இறைச்சி. ரெண்டுக்குள்ள மூணுக்குள்ள வித்தியாசம் பாருங்க. பொருள் வெளிப்படையாக பொருள் கூறினால் ஓமை, ஓமைக்குள்ள மற்றொரு பொருள் வச்சிருந்தா அது பேரு உள்ளுரை ஓமம். பொருளுக்குள்ள மேலும் ஒரு குறிப்பு பொருள் வச்சிருந்தா அதுதான் இறைச்சி பொருள் என்று சொல்லலாம். இப்போ உள்ளுரை ஓமம் கவிதைக்கு கவிதை பொருளோடு சேர்த்து காணப்படுகிறது. இறைச்சி பொருள் கவிதை பொருளின் புறத்தே குறிப்பு பொருளாக இது வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது உள்ளுரை ஓமம் கவிதை உள்ளுரை ஓமம் கவிதை பொருளோடு சேர்ந்து காணப்படும். அது இறைச்சி பொருள் கவிதை பொருளின் புறத்தே குறிப்பாக இருக்கும், அதுக்குள்ளே போய் காணப்பட்டிருக்கும். அதான் வந்து குறிப்பு இறைச்சி பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த பாட்டுக்குண்டான பொருள் போயிருவோமா? இப்போ தலைவன் வந்து விரைவில் வருவான் என தோழி வந்து தலைவிகிட்ட சொல்கிறா. தலைவன் வந்துடுவான், நீ ஒன்றும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்கிறான். இப்போ தலைவன் வந்து செல்லும் வழியில் யானை தன் பெண் யானையின் பசியை போக்குவதற்காக யாமரத்தின் பட்டையை உரித்து அதில் உள்ள ஈரச்சுவையை பருகச் செய்யும். ஒரு யானை இருக்குது, அவன் தலைவன் வந்து விரைவில் வரான் அப்படிங்கிற செய்தியை வந்து தோழி தலைவி கிட்ட சொல்கிறான், அவன் வந்துடுவான் கவலைப்படாதுன்னு. தலைவன் செல்லக்கூடிய வழியில் யானை தன்னுடைய பெண் யானையினுடைய பசியை போக்குவதற்காக யாமரம், அந்த யாமரத்தினுடைய பட்டையை உரித்து அதில் உள்ள ஈரச்சுவையை பருக செய்யுமா, எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு கொடுக்க செய்யுமா. இதுதான் பாடலுடைய கருத்தாக இங்கே இடம்பெற்றிருக்கிறது. அந்த நெசைபெரிது உடைய நல்கும் நல்குவர் பிடி பசி களைய பெருங்கை வேளம் மென் சினையாம் புளிக்கும் அன்பின தோழியவர் என்ற ஆரே. அவன் தலைவன் சீக்கிரம் வந்துருவான்னு தோழி தலைவிகிட்ட சொல்கிறான். அப்படி தலைவன் வரக்கூடிய அந்த வழியில ஒரு பெண் யானையினுடைய பசியை போக்குவதற்காக ஆண் யானை என்ன பண்ணுமானா தன்னுடைய அப்படியே யாமரம், அந்த யாமரத்தினுடைய பட்டையை உரித்து அதில் உள்ள ஈரச்சுவையை வந்து பருக செய்யறதுக்காக எடுத்துகிட்டு போகுதான். இதுதான் வந்து பாடலின் கருத்தாக இருக்கிறது. இதுக்குள்ளே என்ன இறைச்சி பொருள் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அதில் பாருங்களேன், இதில் சொல்லப்படாத குறிப்பு பொருள் ஒன்று இருக்கிறது. என்ன செய்தி காணப்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது, தலைவன் இந்த அன்பு காட்சியை பார்ப்பான். அதாவது பெண் யானையினுடைய பசியை போக்குவதற்காக யாமரத்தின் பட்டையை அது உரிக்கிறது. இந்த மாதிரி அன்பை பார்க்கிறான். இந்த அன்பு செய்தியை பார்த்த உடனாவது என் மீது அன்பு பட்டு சீக்கிரம் வரமாட்டானா அப்படிங்கிறதான் செய்தி. பாருங்களேன், இதில் சொல்லப்படாத செய்தி என்ன அப்படின்னா, தலைவன் அந்த அன்பு காட்சியை பார்ப்பான், உடனே திரும்பி வந்து தலைவியின் துன்பத்தை தீர்ப்பான் என்பது இதில் உள்ள குறிப்பு பொருளாகும். ஒரு யானை தன்னுடைய பெண் பசியினுடைய அந்த பசியை போக்குவதற்காக அந்த செயல் செய்யுது இல்லையா, இதெல்லாம் இந்த அன்புக்குரிய செய்தியை பார்த்துட்டாவது தலைவன் சீக்கிரம் வந்து என்ன பார்க்க மாட்டானா, என்னுடைய துன்பத்தை போக்க மாட்டானா அப்படிங்கிறதான் இங்கே இறைச்சி பொருளாக வைத்திருக்கிறாங்க. உரிப்பொருளின் புறத்தே நின்று அதன் கருத்தை மேலும் சிறப்பாக பயன்பட்டு வந்திருக்கிறது. இதுதான் இறைச்சியாக இடம்பெறுகிறது. அடுத்தது, சொல்லாமல் சொல்வதுதான் கவிதை இன்பம் சிறக்கிறது. தலைவனின் செயலை கண்டிப்பதற்கும் எள்ளி நகையாடுவதற்கும் வருத்தத்தை வெளிப்படுத்தவும் திருமணத்தை வலியுறுத்தவும் இறைச்சி உத்தி பயன்படுகிறது. ரொம்ப முக்கியமானது. அதாவது சொல்லாமல் சொல்வதுதான் கவிதை இன்பம். இதை சொல்லாத செய்தியை சொல்றதில் தான் கவிதையினுடைய இன்பம் இருக்கிறது. அப்ப தலைவனுடைய செயலை கண்டிப்பதற்கும் எள்ளி நகையாடுவதற்கும் வருத்தத்தை வெளிப்படுத்துவதற்கும் இந்த திருமணத்தை வலியுறுத்துவதற்கும் இறைச்சி உத்தி மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. நீ விளையாடிய மகிழும் இந்த இடத்தில் இந்த புன்னை மரம் உன்னை விட சிறந்தது என்னும் உனக்கு தந்தையாவாள் என்றும் நற்றாய் என்னிடம் கூறினாள். அதனால் இது ஒரு பாட்டு, நற்றிணையுடைய பாட்டு. அவ்வளோ அற்புதமாக சொல்கிறாங்க பாருங்க. அதாவது நீ விளையாண்டு மகிழ்ந்திருக்கிறா இல்லையா, அந்த மகிழ்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புன்னை மரம் உன்னை விட சிறந்து விளங்குவதனால இந்த புன்னை மரம் உனக்கு தங்கையாவாள் அப்படின்னு சொல்லிட்டு தாய் நற்றாய் என்பவள் தாய், அவங்க வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. நற்றாய் என்பவள் தாயே, அவள் வந்து இந்த பொண்ணுகிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த மரத்தடியில் நீ போய் விளையாடு, இவ உனக்கு தங்கை அப்படிங்கிறத நற்றாய் சின்ன வயசில் அவங்க அந்த பொண்ணுகிட்ட சொல்லி விளையாண்டுருக்கிறாங்க. இப்போ இவ என்ன ஆயிட்டான்னா, அவ வளர்ந்து ஓரளவுக்கு மேலே பெரியவளாக ஆயிட்டான். அதனால் பெரியவளாகி திருமணம் நடத்த இந்த வேலையில் தலைவனோடு அந்த மரத்தடியில் போய் நின்று கொஞ்சம் பேசுகிறான். பேசும் பொழுது தலைவன் தலைவி பேசும் பொழுது அவளுக்கு வெக்கம் ஏற்பட்டு விட்டது. ஏன் அப்படின்னு கேட்கும் பொழுது தான், ஒன்றும் இல்லை, நாங்கள் சின்ன வயசில் விளையாண்டுட்டு இருந்தோம், என் தாய் சொல்லுவா, உனக்கு இந்த மரம் வந்து தங்கையாக இருக்கிறா, அவளோட நீ விளையாண்டு மகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்னு சொல்கிறான். அதனால் எனக்கு இந்த மரத்தை பார்த்த உடனே எனக்கு தங்கை ஞாபகம் வந்துவிட்டது. தலைவனாக உன்னிடம் நான் காதல் அன்பை பேசுவதற்கு என் தங்கை பக்கத்திலேயே இருக்கிறா, அதனால் எனக்கு நாணமாக இருக்கிறது, வா இந்த பக்கம் வேண்டாம், வேற இடத்துக்கு நாம் போய் அமர்ந்து பேசுவோம் அப்படின்னு நாணப்பட்டு போவதாக இந்த பாடலை வைத்திருக்கிறாங்க.
உம்முடன் விளையாடி நான் நாணுகிறேன், ஏனெனில் தங்கை அருகிருக்க தலைவனுடன் பழகுவது முறையா? இது தலைவி தலைவனிடம் கூறுகிறார். முறையில்லை, வா அந்தாண்ட போயிடுவோம் அப்படின்னு சொல்றான். உம்மினும் சிறந்தென்று நும்மை ஆகுமென்று அன்னை கூறினால் பொன்னை எது சிறப்பே, அம்மா நானதும் நும்மொடு நகையே என்று இந்த நற்றிணை பாட்டு சொல்றான். உன்னை விட சிறந்தவளாக இருக்கிறான். இந்த பாடல்ல நாம் வேறு இடத்தில் சந்திக்கலாம் என்னும் குறிப்புகளும் இருக்கிறது. இந்த இடத்துல தங்கை இருக்கிறா, வேணா நம்ம வேற இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற செய்தியை தலைவியை தலைவன் விரைவில் வந்து மணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு குறிப்பு பொருளும் சிறப்பாக வச்சிருக்கிறாங்க. அதனால் வா, நீ இனிமேல் தனிமையில் சந்திக்க வேணாம், திருமணமே செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற செய்தியை உள்ளுறை ஓமமாக வைத்திருப்பதாக இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. இதுபோல் இறைச்சி பொருளை உள்ளுக்குள்ளே வைத்திருக்கிறதாக சொல்கிறாங்க. பக்கத்தில் படம் பாருங்க, தலைவன் தலைவன் இருக்கிறாங்க. புன்னை மரத்தில் நடுவில் தங்கை இருப்பதாக இடம்பெற்றிருக்கிறது. அதாவது இனிமேலும் தனிமையில் சந்திக்க வேணாம், வா விரைந்து திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற செய்தி இதில் உள்ள வைத்திருக்கிறதாக இடம்பெற்றிருக்கிறது. அதனால் இந்த பாட்டு இறைச்சி பொருள் வந்ததாக சொல்லப்படுகிறது. இது ஒவ்வொரு பாடலும் தன் இறைச்சி பொருளை உள்ளே வைத்து பாடலாக பாடியிருப்பாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இலக்கண பகுதி இறைச்சி பொருள் முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க, இது பாட கருத்துக்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னா சரின்னு சொல்லுங்கள். இல்லை அப்படின்னாலும் என்ன உங்களுக்கு ஐயங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் வெளிப்பட்டு சொல்லுங்கள். அடுத்த வீடியோக்கள் நான் சரி செய்து கொள்கிறேன். இந்த சேனலை கட்டாயம் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.